வணக்கம் மக்களே, இன்னைக்கு ஏன்னா இரண்டாவது ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ கோவா கேங்கு பழந்துகிட்டு போறதை நீங்க வந்து பார்த்துருப்பீங்க. அதுக்கான காரணம் என்ன, என்ன நடந்துச்சு, என்ன எதுங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. நீங்க கொடுக்குற லைக் எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டா இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, சரியா? ஸோ இன்னைக்கான இரண்டாவது promo angel versus demon swap நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த ஒன்று தான். ஸோ பெரிய அளவுல கண்டென்ட் இருக்காது அப்படிங்கிறது உண்மை. பட் ஆனா இந்த டாஸ்க்ல எனக்கு ஒன்னே ஒன்று நல்லா புரியுது, அருண் பிரசாத் டமுக்கிட்ட பாருன்னு வெற்றி அடைஞ்சிட்டார் அப்படிங்கிறது மட்டும் எனக்கு நல்லா புரியுது. ஏன்னா இரண்டு மூன்று நாட்களாவே நம்ம கோவா கேங்குக்குள்ள போய் இன்சல்ட் ஆகணும், என்டர் இல்ல உள்ள என்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லி அருண் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா டப்பா அடிச்சிட்டு இருக்காப்ல. ஸோ அதனாலதான் பவித்ரா, ஜனனி, விஷால் எல்லாமே டமுக்கடப்பா டமுக்கடப்பான்னு வீட்டுக்குள்ள ஓட்டிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா அதுக்கான வேலையை கரெக்டா பண்ணி விட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். நேத்துல இருந்து வந்து பாத்தீங்கன்னா டப்பா என்ன பண்ணாரு அப்படின்னா சௌந்தர்யா ஜாக்லின் ரெண்டு பேர்கிட்டயுமே போய் மண்டையை கழுவிக்கிட்டே இருந்தாரு அருண். இவர் ரஞ்சித்தை நம்பாதீங்க, ரஞ்சித்தை நம்பாதீங்க, ரஞ்சித்தை நம்பாதீங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாரு. ஸோ அதுக்கு ஏத்த மாதிரியே நைட் வந்து பாத்தீங்கன்னா நைட் எல்லாரும் ஒன்னா தான் சாப்பிட்டாங்க கோவா கேங்கு. பட் கடைசியா வந்து பாத்தீங்கன்னா கோவா கேங்ல நாலு பேர் மட்டும் வெளியில டான்ஸ் ஆடிட்டு கோத்துக்கிட்டு நின்றுட்டு இருந்தாங்க, டான்ஸ் ஆடிட்டு பேசியிருந்தாங்க. பட் ரஞ்சித் வந்து உள்ள உட்காந்து அருணோட பேசியிருந்தாரு. ஸோ அருண் இங்கேயும் பேசி அங்கேயும் பேசி ஒரு கலகத்தை உண்டு பண்ணிட்டாப்ல. ஸோ இப்போ கோவா கேங்ல இருந்து இவர் வந்து விளக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு சௌந்தர்யா அவங்களும் நேற்று நைட்டே போயிட்டாங்க. அதனால விட்டுட்டாங்க. அப்புறம் இவரா போய் ஜாயின் ஆகி நைட்டு அந்த டான்ஸ் வந்து ஆடுனாங்க, சரியா? ஸோ இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா என்னோட கேள்வி ஒன்னே ஒண்ணுதான். ஜெஃப்ரி ஜெஃப்ரியும் அந்த இடத்துல உட்காந்துருக்காப்ல, ரஞ்சித் அந்த இடத்துல உட்காந்துருக்காப்ல. ஜெஃப்ரி கிட்ட தான் அந்த ஆட்டோ கழட்டி விட்டேறாங்க. அப்ப கூட அவங்க கழட்டி ஜெஃப்ரி கிட்ட தான் விட்டேறாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஹார்டா பேசியிருந்தா அவங்க ரஞ்சித் கிட்ட உட்கா விட்டேஞ்சிருக்கணும். ஆனா இப்போ ஜெஃப்ரியை கேட்காம ரஞ்சித்தை மட்டும் ஏன் இவங்க ரெண்டு பேரும் வந்து பேசுறாங்க அப்படின்னா அதுக்கு காரணம் முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம அருண் பிரசாத் அவர்கள் தான். டபக்கு டப்பா அவர் பார்த்து விட்ட வேலை தான், சரியா? இது இப்போ வந்து உங்களுக்கு தெளிவாயிருச்சு. இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான விஷயத்த நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். தம்பி தம்பி என்று அழைத்த நம்மளுடைய ஜாக்லின் சௌந்தர்யா இருவரையும் இந்த பிரச்சனையில டார்கெட் பண்ணணும்னு ஐடியா கொடுத்ததே நம்ம ஜெஃப்ரி தான். ஜெஃப்ரி தான் அந்த ஐடியாவே கொடுத்தாப்ல. இவங்க ரெண்டு பேரையும் நான் பிளாக் பண்றேன், நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி காலையில இருந்து வச்சு செஞ்சுட்டு வந்து பாத்தீங்கன்னா ஜெஃப்ரி. இப்போ வரைக்கும் ரஞ்சித் வந்து மேக்கப் தான் போட்டுட்டு இருக்காரு. ஆனா காலையில டீமன்ஸ் சொன்னதுல இருந்து சௌந்தர்யாவையும் ஜாக்லினையும் வச்சு செய்யறது ஜெஃப்ரி. பட் ஜெஃப்ரியை வந்து இவங்க எதுவும் பெருசா கண்டுக்கல. ரஞ்சித்தை மட்டும் வந்து பேசுறாங்க. எனக்கு இன்னொன்னு புரியவே இல்லை, எதனால ஜாக்லின் வந்து அப்பா இல்ல அப்பா இல்ல அப்பா இல்லைங்கிறத ஒரு கார்டா யூஸ் பண்றாங்களா? எனக்கு சீரியஸா அது ஒரு கேவலமா இருக்கு. அப்பா மாதிரி ஒருத்தர் இப்படி பேசுறத பார்த்தா அவன் விளையாட வந்திருக்கான். அப்பா மாதிரி அப்பா மாதிரினா பொண்ணுன்னு கூப்பிட்டு வச்சு மடியில படுக்க வச்சு கொஞ்சுவாரா? ஆஹ் ரஞ்சித் கொஞ்சுவாரா? என்னம்மா நீங்க என்னம்மா நீங்க பேசுறீங்க? உடனே அப்பா மாதிரி அப்பா மாதிரி அறுபது நாளா இப்படிதான் பண்ணிடுறாரு. டாஸ்க் கொடுத்துருக்காங்க, டாஸ்க பண்றாங்க. இவங்க இவங்க இருக்காங்க இந்த கோவா கேங்கு கேமை ஸ்பாயில் பண்றாங்க. அதுதான் உண்மை. கோவா கேங்ல நேத்து அவங்க ஏஞ்சல்ல இருந்தப்போ இவங்க ரெண்டு பேரும் டீமனா இருந்து கேமை ஸ்பாயில் பண்ணாங்க. இன்னைக்கு அவங்க டீமனா இருக்கும்போது ரயானு கேனு இவங்க எல்லாம் சேர்ந்து ரயானு சேர்ந்து அவங்க ரெண்டு பேரும் ரஞ்சித் இவங்க நல்லா கேம் விளையாடுறாங்க. உண்மையில கேம கேமா பார்த்து விளையாடுறாங்க. இப்ப ரயான் அங்க நின்னுட்டு கேமை ஸ்பாயில் பண்ணிட்டு இருக்கான். சோ இந்த விஷயத்தை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன? ஏன் ரஞ்சித்தை மட்டும் அட்டாக் பண்ணல, ஏன் ஜெஃப்ரி அட்டாக் பண்ணல, அருண் ஏன் பத்த வைக்கணும், கோவா கேங்கில ஜாயின்றதுக்கான அருணோட பிளான் என்ன அப்படின்னு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல போட்டு விடுங்க. இந்த வீடியோ பத்தி உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thank you, thanks for வாட்சிங். மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்ஸ்.